அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம நடிப்பின் நாயகன் suriya வந்து இன்னைக்கு நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. அதற்கு காரணம் kanguva படத்தின் மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறனால. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூர்யாவுக்கு தமிழ் சினிமாவில் மார்க்கெட் அவ்வளோதான், அவர் படங்கள்லாம் இனிமேல் ஓடாது அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததை சொல்கிறாங்க. அதெல்லாம் யார் அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பக்கம் vijay ஃபேன்ஸ், இன்னொரு பக்கம் அஜித் ஃபேன்ஸ். இவங்க தான் வந்து பொதுவாக சூர்யாவை எதிரியாக நினைத்து அவருடைய படங்களை வந்து கார்னர் பண்ணுறாங்க, அவரை ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இது குறித்தே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தயாரிப்பாளர் கலைப்புலி தானு சூர்யாவுக்கு போன படம் சரியில்லாமல் போகலாம், ஆனால் அவருடைய மார்க்கெட் அதே இடத்துல தான் இருக்குது, அவருடைய ஸ்டார்டமும் அப்படியே தான் இருக்குது, அவரோட இடத்த அவர் தான் பிடிக்க முடியும். ஸோ சூர்யாவுக்கான பிஸ்னஸ் சேலரி எதுலேயுமே மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அதிர வைத்தார். ஸோ அப்படிப்பட்ட suriya வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக வேற லெவல் ஹிட்டு கொடுத்த ஒரு இயக்குனரோட சேர்ந்துட்டாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். வேற யாரும் இல்லை, நம்ம venky atluri தான். சமீபத்தில் துல்கர் சல்மானை வச்சு அந்த லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான விறுவிறுப்பான புத்திசாலித்தனமான ஒரு படத்தை இயக்கியவர். சக்கபோர்டு போட்டுச்சு அந்த படம் வசூலில். ஸோ அந்த படத்தோட இயக்குனர் தான் suriya இன்னொரு பயோபிக் பண்ண போறாரு. அதாவது மாருதி கார் வந்து எப்படி இந்தியாவில் உருவாகி இறக்குமதியாகி அதனுடைய விஸ்வரூப வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து விறுவிறுப்பான திரைக்கதையில் காட்ட போறாராம் venky atluri. So இந்த படத்தில் தான் suriya நடிக்கிறாரு. கதை கேட்டு ஓகே பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த படத்தோட புது அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ஹீரோயின் யாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. வேற யாரும் இல்லை, இன்னைக்கு வந்து ஆந்திரா சினிமாவையே தெலுங்கு சினிமாவையே மிக முக்கியமாக வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க ஒரு ஹீரோயின். அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம பாக்கியஸ்ரீ தான் வந்து இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் குறிப்பாக ஹீரோயினாகவும் நடிக்கிறாங்க. ஹீரோயினாவும் வந்து போகிற கேரக்டர் கிடையாது. எப்படி லக்கி பாஸ்கர்ல மீனாட்சி சௌத்ரி எப்படி படம் முழுக்க அவங்களுக்கான ஸ்கோப் இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு கேரக்டரில் தான் பாக்யஸ்ரீ நடிக்கிறாங்களாம். அவங்களோட கதாபாத்திரமும் அற்புதமாக வந்திருக்குன்னு பேசிக்கிறாங்க. ஸோ venky atluri இயக்கத்தில் suriya நடிக்க போகிற அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக பாக்யஸ்ரீ நடிக்கிறார். ஸோ இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டுகளை நம்ம விரைவில் பகிர்ந்து கொள்கிறோம்.